புது வருட ஆசிகள் அளிக்க ஸ்ரீ அன்னை பூக்கோட்டைக்கு வரப்பணித்தார். ஸ்ரீ அன்னை தரும் பரிசு அரிய பரிசல்லவா? மனம் மகிழ அவர் இருக்கும் பூக்கோட்டை நோக்கி நமது பயணம் தொடங்கியது. வெளிர் நீலவானம், இளம் பச்சை புல்வெளிகள், அழகோ அழகு. பயணம் முடிந்தது. பூக்கோட்டை முன். எவ்வளவு பெரிய பூக்கோட்டை! நிமிர்ந்து பார்த்தால் நெடு நெடுவென உயர்ந்து நின்றது. கோட்டை கதவின் முன் நின்றோம். மூடிய கதவைக் கண்டு உற்சாகம் பெருகியது நம் மனம். ஆர்வமாய் பார்க்க துடித்தோம். எப்படி உள் செல்வது? ஸ்ரீ அன்னையை காணும் ஆர்வத்தில் கால்கள் ஆர்வத்தில் குதித்தன. நம் அந்தராத்மாவின் குரல் உள்ளார்ந்த ஆர்வத்தோடு, அதீத பக்தியோடு ஸ்ரீ அரவிந்தாய சரணம், ஸ்ரீ அன்னையே சரணம் என்று ஒலித்தது. நமது மனங்களும் லயித்தது. உயிர் உருகிய அழைப்பு கேட்டு பிரம்மாண்ட மயில்கள் இரண்டு கதவின் முன் இறங்கின. தங்கள் அலகால் கதவினை தொட்டன. பட்டென திறந்தன கதவுகள். என்ன ஒரு தெய்வீக காட்சி! மரங்களும் செடிகளும் ஜோதி விருட்சமென ஒளிர்ந்தன. இலைகள் மரகதங்களாகவும் மலர்கள் நவரத்தினங்களாகவும் ஒளிர்ந்தன. கம கமவென வீசிய பூமணம் மனதை தொட்டது. நாம் நடக்கத் துவங்கினோம். மல்லிகை தோட்டம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு அழகிய உருவம் செடிகளுக்கு நடுவே தோன்றியது. ஆடை முழுவதும் மல்லிகை பூக்கள். அவ்வெண்ணுருவம் முன்னே செல்லத் துவங்கியது. மல்லிகையின் தெய்வீக மணம் நம் மனத்தை ஆட்கொண்டது. நாம் நாமாக இல்லை. முன்னே செல்லும் உருவம் நம்மை காந்தமென இழுத்துச் சென்றது. மன தூய்மையை குறிப்பது மல்லிகை. இறையை அடைய மன தூய்மை அவசியம் என உணர்த்தியது அவ்வெண் உருவம்.
அடுத்து நாம் சென்றது காட்டன் ரோஜா செடிகள் இருந்த பகுதி. அழகாய் பூத்திருந்த காட்டன் ரோஜாக்கள் அருளை குறிக்கும். முன் சென்ற வெண்ணுருவம் நோக்கி பறந்து சென்ற மலர்கள் ஆடையில் பதிந்து கொண்டன. ஆம், இறையை அடைய இறை அருள் வேண்டும் தானே. அடுத்து வந்தது ஆர்வமான ஆவாரம்பூ புதர்கள். முன்னே சென்ற உருவம் ஆடை முழுவதும் ஆவாரம் மலர்கள் சூழ்ந்தன. ஆம், இறையை அடைய இடைவிடா ஆர்வம் தேவைதானே. அடுத்து வந்தது துளசியும் நாட்டு ரோஜா செடிகளும். அம்மலர்களின் மணம் அப்பாடி தெய்வீகம். பக்தி அனைத்தையும் ஒப்படைத்த பக்தி. பக்தி இறையை அடைய துணை செய்யும் தானே. அவ்வெண் உருவம் கண்முன்னே மறைந்தது. நம் முன்னே விரிந்து பறந்து பளீரென்று வெண் நிறத்துடன் பாற்கடல் அலைகள் தழும்ப தழும்ப நின்றது. அதன் நடுவே பொன் மேடையில் ஸ்ரீ அரவிந்தரும் ஸ்ரீ அன்னையும் புன்னகைத்தனர். அவர்களைக் கண்ட நாம் மௌனமாகிப் போனோம். மன தூய்மையோடு, ஆர்வத்தோடு, அருளோடு நாம் செலுத்தும் பக்தி இறையை காண வைக்கும், அவர்கள் ஆசியை பெற வைக்கும். மெலிதாய், இதமாய், இனிமையாய் பிறந்தது புது வருடம்.